அது ஒரு மனுஷனை மனுஷனை மதிக்கணும், ஜாதியை தூக்கி போட்டு மிதிக்கணும். இன்னைக்கு ஜாதி ஜாதி ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொன்னீங்கன்னா ஒரு அறிக்கை கொண்டு வராங்க, ஜாதி ஒழிக்கிறதுக்கு, இந்து மதத்தை ஒழிக்கிறதுக்கு. ஜாதி படத்துல நம்ம தான் இன்னொரு படத்துல பெரியார்லாம் காட்டினார், நல்ல விஷயம். கலைஞரை கட்டினாரு, எம்ஜிஆரை கட்டினாரு. ஆனால் ஒரு பெரியாரோட தாக்கம் அவர்கிட்ட இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது. நம்ம நாட்டில் என்ன பண்றோம், பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த ஆள் இல்லை. சமூக சீர்திருத்தம் பகுத்தறிவாளன், மூடநம்பிக்கைக்கு எதிரானவர் பெரியார். ஆனா இன்னைக்கு காலம் காலம் இன்னைக்கு என்ன சொல்றோம், பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு அவர் நாத்தியம் ஆக்கிட்டோம். இப்ப சாமி சொல்லுவாரு, அவர் தான் பெரியார்னா அவர் சாமி இல்லைன்னு சொல்லுவாரு, கடவுள் கும்பிட முட்டான்னு சொல்றவரு, அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர். இது உங்க சுயநலத்துக்கும் உங்க கொள்கைக்கும் உங்க கோட்பாட்டுக்கும் ஏன் பெரியார் இங்க அடக்கிட்டாங்க? பெரியார் ஒரு சமூகத்துல மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி, பெண்ணுரிமைக்கு எதிரானவர், ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர், ஜாதிக்கு ஜாதியை டோட்டல அடிக்கணும் குரல் கொடுத்தவர், அதுக்காக வாழ்ந்தவர். ஒரே கேள்விதான், பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி அமைப்பு இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி சங்கம் இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி கட்சி இருந்ததா? பெரியார் இருந்தது ஜாதி இருந்தது, ஜாதிக்கு ஒரு தலைவர் இருந்தானா? அப்ப பெரியார் ஜாதி ஒழிச்சிட்டாரு ஒழிச்சிட்டாரு சொல்லிட்டு நீங்க ஜாதி வளர்த்துட்டீங்க. ஜாதி அமைப்பு ஒரு பக்கம், ஜாதி சங்கம் ஒரு பக்கம், ஜாதி கட்சி ஒரு பக்கம், ஒரு ஜாதிக்கு ஒரு தலைவர் ஒரு பக்கம். ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியார வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் தான் அரசியல் லாபத்துக்காக போஸ்ட்ல போட்டாலே அது பெரியார் பண்ற துரோகம். தயவு செய்து பெரியார உங்க ஜாதி உங்க கோட்பாடுக்கு அடக்காதீங்க. அவர் பறந்து விரிந்த பகுத்தறிவாளன். அவர் நாத்தியம், பெரியார் நாத்தியம், பெரியார் சாமி இல்லை. அவர் மூடநம்பிக்கைக்கு எதிரான இருக்கிற தவிர அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல. மூடநம்பிக்கை வேற, பக்தி வேற. மூடநம்பிக்கையில நம்ம மாட்டிக்கலாம், சாமி மாற்ற முடியாது, சாமி அழிக்க முடியாது. நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம வழிபாட்டு முறைகள்ல சரி இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு ஒத்துக்கிறோம். இன்னைக்கு சில வழிபாடுகள் மூட நம்பிக்கைகள் இருக்கு, அதைத்தான் ஒழிக்க தவிர ஜாதியெல்லாம் சாமி ஒழிக்க முடியாது.
ஜாதி நம்ம மாணவருக்கு ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரோம். இப்போ திடீர்னு நீதிபதி சந்துரு அவர்களா ஸ்கூல்ல ஆசிரியர் ஜாதி போட்டு போகணுங்கிறார். ஏன் மாணவருக்கே ஜாதி வேணாங்கிறான், நீ ஜாதி பார்த்து ஆசிரியர்ல அந்த அந்த அந்தந்த பகுதியில ஜாதி பார்த்து ஆசிரியர் போடுனா இன்னும் அப்ப நீ ஒண்ணு பண்ணுங்க, ஆசிரியர்கிட்டையும் சேரும்போது அவரும் ஜாதி சான்று வாங்குங்க, நாடு நாசமா போகும். மாணவர்கிட்ட ஜாதி சான்று வாங்குறது கேடு. ஓகே, அது சில விஷயங்களுக்காக வாங்குறாங்க. இப்போ ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான், ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்துல ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, மதம் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ விண்ணப்பம் பேரு, அப்பா, முகவரி, எந்த நாடு, மதம், ஜாதி எல்லாம் வரும். ஃபர்ஸ்ட் ஜாதியை தூக்குங்கிறாங்க. ஜாதி சென்றது ஜாதி தூக்குங்க. யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ, யாருக்கு ஜாதியை பத்தி சலுகை தேவைப்படுதோ அவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீங்க சலுகை வாங்கிக்கிறீங்க. முடிச்சல. நான் எனக்கு உங்களுக்கு யாருக்கும் சார் ஜாதி தேவைன்னா நான் விண்ணப்பம் பூர்த்தி பண்ண மாட்டேன். அப்ப எவ்வளவு ஜாதி ஒழிக்க நினைக்கிறானோ அவங்க அவங்க அந்த ஜாதி சான்றிதழ்ல அந்த விண்ணப்பத்துல ஜாதி பேரை நிரப்பாதீங்க. யாருக்கு ஜாதி ஜாதி அடிப்படையில சலுகைகள் பெறுகிறது குற்றம் இல்லை, அது ஒரு இது இல்லை. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிறைய பேர் இருக்காங்க. அப்போ யாருக்கு தேவையோ அவங்க தனியா ஜாதி சான்றிதழ் கொடுத்து அந்த சலுகை பெற்றுக் கொள்ளட்டும். இலவச புக்கா பெற்றுக்கொள்ளட்டும், இலவச சீருடையா பெற்றுக்கொள்ளட்டும், தப்பே இல்லை. எல்லாருக்கும் ஜாதி கேட்காதீங்க. யாருக்கு ஜாதியோ அவன் ஜாதி ஃபில் பண்ணிக்கட்டும். ஜாதி கொஞ்சம் குறை இருக்க ஒரு வழியா இருக்கும். இப்ப இந்த ஆசிரியர்கிட்டையும் ஜாதி கேட்டா எங்கேயும் முடியும். இப்போ மாணவருக்கும் ஜாதி கேட்கறது, ஆசிரியர்கிட்டையும் ஜாதி கேட்கறது. அப்ப எத்தனை வருடம் தான் எப்படி ஜாதி ஒழிக்க முடியும்? திரைப்படத்துறை தான் ஆரம்ப காலத்திலிருந்து ஜாதி ஒழிப்புக்கு குரல் கொடுக்குது. அரசியல் இல்ல, அரசியல் ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்கா ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்கா ஓட்டு ஓட்டுக்காய் ஜாதி மக்கள் பிரிக்குது. எந்த பகுதியில எந்த ஜாதி அதிகமாக இருக்கணும் அங்கே அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறது. எப்படி ஜாதி ஒழியும்? நந்தனார்ல இருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக தமிழ் திரையுலகில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம். தமிழ்நாட்டுல ஜாதிக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்த வரிசையில இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஒரு ஜாதிக்கு எதிரான படம். இப்போ நாட்டுல ஒரு பெரிய ஒரு வெக்கக்கடை சொன்னா, யாரு ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி வெறின்றாங்க. எவன் ஜாதி இருக்கு இருக்குறானோ அவன் அவன் சமூக நீதிங்கிறானுங்க. எப்படி ஜாதி எப்படி பேச முடியும்? நான் இன்னைக்கு இளையராஜா ஜாதி வேணாங்கிறாரு, ஜாதி தூக்கி போட்டு முடியாது. இவர் வந்து என்னன்னா ஜாதி வெறியன், ஏன் ஜாதி தான் வசதி, ஏன் ஜாதி தான் அப்படி ஜாதி பேசுறவங்க ஜாதி வெறியர்கள். முதல்ல சினிமாவுக்குள்ள சினிமாக்காரருக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒழியும். யாரும் வேஷமா போடாதீங்க, எங்களுக்குள்ள உணர்வு வேணும் இல்லையா? பாலு தேவர் அப்படிம்பாரு சத்யராஜ். இந்த பையன் கேட்பான், பாலுங்கிறது உங்க பேரு, தேவருங்கிறது உங்க பட்டமா? ஒரு அறை. அப்புறம் என்ன செய்ய முடியும் ஒரு கலைஞன்? இதுல எத்தனை விஷயங்கள். உண்ணாம்பி தம்பியில கே பாச சொல்லையா, ஜெமினி கணேசன் வந்து ஒரு கர்நாடக பாடகர். அவர் ஒரு சமூகத்தை, அதாவது பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பையன் கமல்ஹாசன் எங்கேயோ சேர்வாரு, தாழ்த்தப்பட்ட மக்களோட போய் சேர்ந்துருவாரு. இதனாலேயே அப்பன் தூக்கி வெளியே போடுவாங்க. கருத்து எல்லாருமே சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு, பாரதி சொல்லியிருக்காரு. கே பாக்கியராஜ் அவர்கள் எத்தனையோ அவர் வந்து முந்தானை முடிச்சு தூள் முடிச்சு எத்தனையோ படங்கள் குடும்ப பணம் எடுத்திருக்காரு. ஆனா இது நம்மால் இன்னொரு படங்க, ஒரு முடிவற்ற ஒரு பையன், அதான் பாக்கியராஜ், ஒரு பிராமண பொண்ணை காதலிப்பார். கடைசியா அந்த பிராமண பொண்ணோட அப்பாவே ஜாதியில தூக்கி போடுவார். அதான் சமூக நீதி. அதே அது சார் ஜாதி தூக்கி போடுறது. இப்ப எத்தனை படங்கள் ஜாதிக்கு எதிராக ஜாதி தூக்கி போடுற படம் எத்தனை வந்திருக்கு. இப்போ சொல்றது சினிமாக்காரனுக்கு உள்ள அந்த ஜாதி வெறுப்பு, ஜாதி ஒழிப்பு ஒழிக்கணுங்கிற நினைப்பு ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் வந்தாலே ஜாதி ஒளியும் ஒளியும் ஒளியும். இந்த சூரியன் சூரியகாந்தியின் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இயக்குநர் பெரிய ஒரு வெற்றிப்பட இயக்குநராக உருவாக வேண்டும். இதில் நடித்த விக்ரம் கதாநாயகன், ஸ்ரீஹரி, அப்புக்குட்டி, நம்ம மியூசிக் டைரக்டர் ரவி பிரியன், அனைவரும் நடிகரும் சரி டெக்னீஷியன் டெக்னீஷியனும் சரி, இந்த படத்தின் பிறகு வெற்றிப்பட நடிகர்களாக, வெற்றிப்பட தொழில்நுட்ப கலைஞர்களாக வார வேண்டும். வாழ்த்து, நன்றி, வணக்கம்.